தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கில் மற்ற அனைத்து பகுதியிலுமே அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை மிக தீவிரமாக விமர்சித்து வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து பாதகத்தை சாதகத்தை உண்டாக்க போகுது அப்படிங்கிறதான் குறித்து தெரியலங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அண்ணன் அருள்மொழி போன்றவர்களுமே வந்து அவருடைய பக்கத்தில் வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப ரிஸ்கான ஒரு இடத்துல இறங்கியிருக்காரு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் யாருக்குமே மாற்றுக்கிறது இருக்காது. இத்தனை ஆண்டு காலமாக பிம்பமாக கட்டி வைக்கப்பட்ட ஒரு நபரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தகர்த்தெறியும் பொழுது கண்டிப்பாக இது போன்ற விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதையும் நம்ம வந்து கையாண்டு தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த பக்கம் ஆட, அதே போல் அந்த பக்கம் திமுக சைடில் இருந்துமே வந்து பல நபர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஈழம் குறித்து போனது குறித்து வந்து பல விமர்சனங்களை முன்வைத்து பேசி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு படி மேலே போயிட்டு அந்த இயக்குனர் உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி பேசியிருந்தார். தற்பொழுதைய சூழலை பார்த்தோம் அப்படின்னா சந்தோஷ் அப்படிங்கிற ஒளிப்பதிவாளர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நியூஸ் 18 சேனலுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து அவதூறு அள்ளி வீசி இருக்கிறாரு, அதிகமாக பேசி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது அனைத்திற்கும் முற்றுக்கட்டை போட்டே ஆகணும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பதிவு செய்கிறார். அதாவது வந்து நாளையில நாளை மறுநாள் இது போன்ற சூழலில் இதற்கு முன்பு விடுதலை புலிகளாக இருந்த நபர்களுமே தற்பொழுது சூழலில் வந்து வெளிநாட்டில் இருக்கின்ற அனைவருமே வந்து நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம், பல தமிழ் அதாவது தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கே நாங்கள் வந்து பேட்டி கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத தானாக முன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதையுமே ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ மற்றொரு பக்கம் ஆனால் சீமான் அவர்கள் நானுமே தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் 18 வந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அதாவது விவாதத்திற்கு சீமான் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி அவர்களுமே இன்றைய தினம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அந்த இயக்குனர் சொன்ன இல்லையா, அவரையா இருக்கட்டும், இந்த ஒளிப்பதிவாளராக இருக்கட்டும், எல்லாரும் வந்து உட்கார சொல்லுங்க, என்னுடைய எதிரில் என்னிட்டு வந்து பேச சொல்லுங்க, நான் வந்து விவாதத்தை பண்ண நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதற்குமே வந்து நான் சீமான் அவர்கள் ஒப்புதல் கொடுத்ததுனால தேதியும் இடத்தையும் வந்து நியூஸ் 18 வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மாதிரி நான் வாசிச்சு காமிச்சிடுறேன். விவாதத்திற்கு சீமான் விருப்பம், ஒருங்கிணைக்க நியூஸ் 18 தயார். பிரபாகரன் சீமான் சந்திப்பு குறித்து நியூஸ் 18க்கு ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் கொடுத்த நேர்காணலை தொடர்ந்து அவருடன் நேருக்கு நேர் விவாதிக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விருப்பம் தெரிவித்துள்ளார். அவரது கோரிக்கையை ஏற்று சீமான் சந்தோஷ் இடையே ஜனநாயக பூர்வமான ஆரோக்கியமான விவாதத்தை நியூஸ் 18 தமிழ்நாடு அலுவலகத்தில் ஒருங்கிணைக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் சீமான் அவர்களுமே வந்து விவாதத்துக்கு தயாராகிவிட்டார்கள். அதே போல வெளிநாடுகளில் வாழ்கின்ற பல முன்னாள் விடுதலை புலிகளுமே தற்போது சூழலில் தயாராக வந்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியுமே வந்து நான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். ஸோ இப்படி எண்ணற்ற சைடிலிருந்து இந்த பக்கமே வந்து அதற்கான ஒரு எதிர் தர்க்கம் பண்ண தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. களம் அப்படிங்கிறது இரு பக்கமும் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுமே பார்க்க முடிந்தது. மக்களை, இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.